ஊராட்சி பணிகளுக்கு முட்டுக்கட்டை போடும் நபர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியரிடம் ஊராட்சி தலைவர் ஒருவர் மனு அளித்தார். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றத்தை அடுத்த மணப்பாக்கம் ஊராட்சி தலைவராக ஆனி துரைராஜ் என்பவர் கடந்த 2014ஆம் ஆண்டு பணியாற்றினார். அப்போதைய ஊராட்சி மன்ற அலுவலகம் சிதிலமடைந்ததை அடுத்து அதனை இடித்துவிட்டு புதிய கட்டிடம் கட்ட கோரிக்கை மனு அளித்திருந்தார். அதன் பேரில் தற்போது மணப்பாக்கம் ஊராட்சி அலுவலகத்திற்கு அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் 31 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கட்டிடம் கட்டுவதற்கான ஒப்பந்த புள்ளி இறுதி செய்யப்பட்டு கட்டுமான பணிகள் தொடங்கியது. இந்த நிலையில் முன்னாள் ஊராட்சித் தலைவர் ஆனி துரைராஜ் அவருக்கு நெருங்கியவர்கள் மூலம் கட்டுமான பணிக்கு முட்டுக்கட்டை போடுவதாக கூறி மாவட்ட ஆட்சியரிடம் திமுகவைச் சேர்ந்தவரும் தற்போதைய ஊராட்சி தலைவருமான ரஞ்சித் குமார் புகார் அளித்தார். இது தொடர்பாக வட்டாட்சியர் தலைமையில் நடைபெற இருந்த இருதரப்பு அமைதி பேச்சுவார்த்தைக்கு முன்னாள் ஊராட்சி தலைவர் வரவில்லை. இந்நிலையில் புதிய அலுவலகத்திற்கான கட்டுமான பணிகள் துவங்கப்பட்ட நிலையில் ஆனி துரைராஜ் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் மீண்டும் பணியினை தடுத்து நிறுத்தி பிரச்சனையில் ஈடுபட்டதாக தெரிகிறது. இப்பிரச்சினை தொடர்பாக மாவட்ட கூடுதல் ஆட்சியர் நாராயண சர்மாவை நேரில் சந்தித்து தற்போதைய ஊராட்சித் தலைவர் ரஞ்சித்குமார் மற்றும் ஊராட்சி உறுப்பினர்கள் மீண்டும் மனு அளித்துள்ளனர்.